வணக்கம். மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறையினருக்கு வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதன் அடிப்படையில் புத்தக திருவிழா நடைபெறுவதாக புத்தக திருவிழாவை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தெரிவித்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட நிர்வாகம், பொது நூலகத்துறை, தென்னிந்திய புத்தக பதிப்பாளர் மற்றும் விற்பனையாளர் சங்கத்தின் சார்பில் எட்டாவது புத்தக திருவிழா அரியலூர் அருகே வாலாஜா நகரம் கிராமத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று தொடங்கியது. புத்தக திருவிழாவை மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தொடங்கி வைத்து அரங்கில் வைக்கப்பட்டிருந்த புத்தகங்களை பார்வையிட்டார். இப்புத்தக விழாவில் நாற்பதுக்கும் மேற்பட்ட அரங்குகளில் மத்திய மாநில அரசு பணிகளுக்கான நுழைவுத் தேர்வு புத்தகங்கள், பல்வேறு தலைவர்கள் மற்றும் அறிஞர்களின் வாழ்க்கை வரலாறு, சிறுவர்களுக்கான புத்தகங்கள், சமையல் கோலம் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளில் மகளிருக்கான புத்தகங்கள் என பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் லட்சக்கணக்கான புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டு உள்ளது. புத்தகத்திற்கு அதன் விலையில் பத்து பெர்சன்டேஜ் தள்ளுபடியில் வழங்கப்படுகிறது. இதனையடுத்து நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி பேசும்பொழுது, மாணவர்கள் மற்றும் இளம் தலைமுறையினருக்கு வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டியது மிக முக்கியம். இதற்கு இவ்வகையான புத்தக திருவிழாக்கள் பயன்பாடு உடையதாக இருக்கும். புத்தகம் எண்ணற்ற அறிஞர்கள் மற்றும் தலைவர்களை நாட்டுக்கும் உலகிற்கும் கொடுத்துள்ளது. வாசிப்பு பழக்கம் மிக மிக முக்கியம். வாசிப்பு பழக்கம் அறிவுத்திறனை வழக்கம் அளவுகோலாக பயன்படுகிறது. பொதுமக்கள் மற்றும் அரசு துறை அலுவலர்கள், பிற துறையை சேர்ந்தவர்கள் அறிவை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு புத்தக திருவிழா மூலம் கிடைக்கிறது. இதனை பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவிகள், இளம் தலைமுறையினர் ஆகியோர் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என கூறினார். நிகழ்ச்சியில் அனைத்து துறை அரசு உயர் அதிகாரிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
மாணவர்கள் இளைய தலைமுறைகளிடம் வாசிப்பு பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பது ஒரு தலையாய கடமை. வாசிப்பு பழக்கம் புத்தகம்தான் எண்ணற்ற அறிஞர் பெருமக்களையும் பெரும் தலைவர்களையும் இந்த உலகிற்கும் நாட்டிற்கும் கொடுத்துள்ளது. வாசிப்பு பழக்கம் என்பது மிக மிக முக்கியம். வாசிப்பு என்பது அறிவை அறிவு திறனை வளர்க்கவும் அறிவு திறனும் ஒரு அளவுகோலாக பயன்படுகிறது. பொதுமக்களும் மற்ற அரசு துறையை சேர்ந்த அலுவலர்களும் ஏனைய துறையை சேர்ந்தவர்களும் தங்களுடைய அறிவை புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த புத்தக திருவிழா மூலியமாக நமக்கு இவ்வளவெல்லாம் புத்தகங்கள் இருக்கின்றன, இவ்வளவு பொருட்கள் பல்வேறு துறையை சார்ந்த புத்தகங்கள் எல்லாம் இந்த புத்தக திருவிழாவில் கலந்து கொண்டிருக்கின்றன.